நான் ரெண்டு நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், மேம் வராங்க எதை பற்றி பேசுவாங்க.
Good morning ma'am.
ஏன்னா eighth ninth tenth eleventh twelfth பசங்களை மட்டும்தான் அசம்பிள் பண்ண சொல்லியிருக்காங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கம்மா.
எதை பற்றிருந்தா இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட்டோடு தான் காலையில் நைன் ஓ கிளாக் ஷார்ப்பாக வந்தாச்சு. ஆனால் நீங்கள் பேசின ஸ்பீச் வந்து அவங்கள ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணியிருக்கு. அதுக்கு thank you. லா லாஸ்ட்டாக அங்கே என் பொண்ணு சங்கவி தான் வந்து எப்படி மேம் நான் வந்து என்ன நான் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறதுன்னு கேட்டாங்க.
இருங்க, ஒரு ஒரு மீட்டிங்க்கு போயிருந்த போது இப்படி பேசினா கலவரமாக இருந்துச்சா என்னன்னு கேட்டேன்னா அப்போ அவங்க சொன்னாங்க ஸ்பீக்கர் லூஸ் அப்படின்னு. அதை தானே சொன்னாங்க அங்கேயும்.
ஆமாம், பதிமூணு வயசுலேருந்து பதினாறு வயசு உள்ள பிள்ளைங்களுக்கு பேரண்ட்ஸ்கிட்டையும் சரி டீச்சர்ஸ்கிட்டையும் சரி ஒரு வெளி உலகத்துக்கிட்டையும் இருக்க பயத்தை எப்படி போக்கணும், இதுதான் இப்போ இருக்க பசங்களோட பிரச்சனையே. அதுதான் வீட்லேயும் ஓப்பன் அவுட் ஆக மாட்டேன்றாங்க, ஸ்கூலில் மிஸ்ஸுக்கிட்டேயும் ஒரு சரியான ரிலேஷன்ஷிப் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அக்கறையில் தான் சொல்கிறாங்க, ஆனால் இந்த பதிமூணு வயசு பிள்ளைங்களுக்கு கோபம் வருது. அந்த கோவத்தை
இதுக்கு ஒரே மருந்து சொல்லவா? நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்க கேள்வியை புரிஞ்சுக்கிட்டேன். ஒரே மருந்து, பணிவை சொல்லித்தாருங்க. அதாவது பணிவு என்பது ராஜகுணத்தின் முதல் தகுதி. இப்போ கொரோனாங்கிற வைரஸ் ரொம்ப சின்ன வைரஸ் தான். ஆனால் நம்ம எல்லாரும் இப்போ உள்ளே போய் ஒழிஞ்சிட்டோமா இல்லையா? அதுக்கு பணிஞ்சு போனோமா இல்லையா? அதை எதிர்கொண்டு நான் அப்படின்னு முன்னால் வரலையே யாரும். அந்த மாதிரி தீமைகளுக்கு விலகி நிற்க சொல்லணும். அதுக்கு முதல் தகுதி பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும். இது செய்யாதன்னா செய்யக்கூடாது. அந்த ஒபீடியன்சி நீங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே கோட்டை விட்டுட்டீங்க. எங்கே தெரியுமா? குழந்தை கீழே தவறி விழும்பொழுது எதை அடிச்சிங்க? தரையை அடிச்சிங்க. தரையை அடிச்சிங்களா? அது சரியாக வரல, அது சரியாக நடக்கலைங்கிறத அதுக்கு சொல்லி கொடுத்தீங்களா? கொடுக்கல. இல்லை. குழந்தைகளை எப்போ பார்த்தாலும் அதுங்களை வந்து பணிவு என்கின்ற எல்லையிலிருந்து வெளியில் அமிச்சிட்டே இருந்தீங்களா? அந்த குழந்தைகிட்ட நீங்கள் மழலையில் பேசிக்கிட்டே இருந்தீங்களா? எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, நான் சுடு தண்ணி கேட்குறேன், சுடா தண்ணி கொஞ்சம் கொடுங்க. உடனே சபரிமுத்து சார் அங்கே கீழே வச்சிருக்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அவர் நல்லா தானே சொல்லலாம் என்கிட்ட, அவருக்கு தொண்டை நல்லா தானே இருக்குது. குழந்தைகளுக்கு தானே பிரச்சனை. நாம் அந்த குழந்தைகளை சரியாக ஹேண்ட் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா மேடம்? குழந்தைகள்கிட்ட பிரச்சனையே இல்லை மேடம். குழந்தைகளை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரியாத இந்த சமூகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சிஸ்டம் மேலே தான் மேடம் நான் சொல்வேன். இந்த குழந்தைகளை இப்போ நான் சொன்னேனே, எல்லாம் கேட்டுட்டு அழுதுங்களே.
இருக்குதுங்க நம்ம குழந்தைகள்ங்க. எங் என் குழந்தைய நான் கொண்டு வரத்துக்கு நான் பாடுபட்டேன் தான். ஆனால் அதுக்கு நான் பாடுபடணும், அதுக்கு டைம் கொடுக்கணும். வெறும் ஆணைகள் அல்ல, ஆர்டர் அல்ல. அதுங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறது இல்லை, எழுந்துரு, உட்காரு, சாப்பிடு, போ, நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் இல்லை. அது நம்முடைய உடம்பனுடைய சத துண்டு இல்லையா? அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்குது, டைம் இருக்குது. அதுக்கு பணிவு சொல்லி கொடுங்க முதல்ல. எங்க நான் ஒரு ரொம்ப ரகசியத்தை சொல்கிற பிள்ளைகளா, எங்கள் அம்மா மேலே உட்காந்துருந்தா தான் நான் மேலே உட்காருவேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு எழுபத்தொம்பது வயசு. எங்கள் அம்மா முன்னால் நான் கால் நீட்ட மாட்டேன். நாற்பத்தஞ்சு வயசு கடந்துருச்சு எனக்கு. எங்கள் அம்மா என்னை திட்டினாங்கன்னா நான் எங்கள் அம்மாவை எதிர்த்து பேச மாட்டேன். இப்போ கூட எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கேமரா முன்னால் போகும்போது மட்டும் மேக்கப் போட்டு போகிற, உன்னை எப்போவுமே பார்த்துட்டு இருக்க ஒரு கேமரா, அது முன்னால் அழகாயிரு. யாரு? கடவுளை சொல்கிறாங்க. சரியா? நான்லாம் வந்து ஆக்சுவலாக ஜெயிச்சதே கான்ஃபிடென்ட்டில் தான். நான் உள்ளே வந்தாலே பத்து பேரை தொ தொக்கடிப்பேன். நடக்கிறதுலே பத்து பேரை தோக்கடிச்சிருவேன். இந்த பத்து பேரில் உன்ன மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களை தோக்கடிக்க முடியாது. ஏன்னா அவங்க உன்ன மாதிரி இல்லை, தோக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. கான்ஃபிடென்ட்டாக கட கட கடன்னு மேடை ஏறி அப்படின்னு, தாயே தமிழே தாய் க த தலை கவிழ்ந்த பொற்செல்வி நீ கலங்க வேண்டாம், வருங்காலம் நிம் காலம்னா இருபத்தஞ்சு பேர் கீழே விழுவாங்க. அப்படி தான் ஜெயிச்சிட்டு வந்தேன் நான்லாம். ஒன்று சொல்லட்டுமா? நல்லா சிரி, உள்ளே இருக்குல்ல சைலண்டார், கலகலன்னு சிரி, உள்ளே சைலண்டார். உள்ளே சிரிச்சிட்டு வெளியில் சைலண்ட்டாக உட்காந்துருக்காத, அது உதவாது. இன்னொரு விஷயம், சில பிள்ளைங்க இருக்குதுங்க, வெளியிலையும் சிரிச்சிட்டு உள்ளத்தையும் சிரிச்சிட்டு அப்படியே கடந்து போயிடுங்க. அதுங்களை சீக்கிரம் ஏமாத்திடலாம். வெளியில் சிரிச்சுக்கிட்டே இரு. நீ எவ்வளவு சூழல் இருந்தாலும் உன்னை நீயே கலங்கடிக்காத, நிதானமாக இரு, நிதானமாக போ, நிதானமாக டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண, நிதானமாக அடி. நீ ஜெயிக்க பிறந்தவள், எனக்கு தெரியுது, அறம் பேசுபவள் நான். சாதாரணமான முகபாவனையோ சாதாரணமான விஷயமோ இல்லை. இந்த சபையில் எழுந்து நின்று இந்த கேள்வி கேட்குறேன்னா உனக்குள்ள எழுபத்தஞ்சு விழுக்காடு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கு, இருபத்தஞ்சு எதையோ திரையில் மூடி வைத்திருக்கிறாய். Parveensultana என்கின்ற தாய் அந்த திரையை விலக்கி விட்டேன். நூறு சதவிகிதம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட போ, ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஆகாத. God bless you.
Thank you ma'am.
Mm, here. Ma'am.
பெற்றோர்களிடமிருந்து ஒரு கேள்வி.
Excuse me, ma'am. Myself, Jaba Kechil from ninth, ma'am. If someone physically demotivates us, what we have to do?
I can't understand.
You just prove that you are not.
Yes, ma'am.
See, others' opinion is like their watch time. We have our own watch and it shows the time, right time. So stay healthy. Stay healthy. If they say somebody, somebody says that about our, our body shaping or body things, like if you are, you think that you are perfect, you are healthy, and you have a very good practices, you may be good in your uh, studies, but not in uh, daily lifestyle practices. You just stay in good practice uh, habits. Like, uh, see, if somebody says that, uh, you just uh, list them that who are they in your life. If your father is telling that, if your mother is telling that, if your uh, siblings are telling you like that, or your friends are telling you like that, uh, just don't ignore them and uh, consider them, uh, their advice as, as your positive uh, thing. Just learn from them and uh, try to have a, a body well-being. If you think that you are fit enough, just ignore.
Yes, ma'am.
Standard ma'am, நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது வந்து நான் எப்படி உங்களை முறியடிக்கணும்?
So நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து காலேஜில் சேர்மனாக ஜெயித்தேன். அப்படி நான் ஜெயிக்கும் பொழுது எனக்கு எதிராக யாரும் நிற்கவே இல்லை. இப்போ நான் என் என் வெற்றியில் யாரையும் நான் தோற்கடிக்கலை, நான் ஜெயிச்சிட்டே போயிட்டேன். அது என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. நான் ஜெயிச்சிட்டே போகும் பொழுது நீ தோற்கிறாய் என்று சொன்னால் அது உன் பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது. நீ ஜெயிச்சு காட்டு, அதில் நான் தோக்கிறேன்னா அது என் பிரச்சனை, உன் பிரச்சனை கிடையாது. ஸோ நீ ஜெயிச்சிட்டு போ. நீ என்னை முறியடிக்க வேண்டும் என்று நினைத்தாலே நீ ஜெயிக்க மாட்ட. நீ அப்படி இல்லை. நீ என்ன செய்யணும்னா நீ வெற்றி அடையணும், என்ன ஜெயிக்கணும்னு சொல்லு. உன்னுடைய வார்த்தையில் வந்து ஒரு நெகட்டிவ் ஸ்ட்ரோக் இருந்தது. உங்களை முறியடிக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னா நான் எப்படி சொல்லுவேன் அதை? அப்போ நான் சிம்சோன் கிட்ட தெலீலாள் கேட்டாலே அப்படிதான், நான் சொல்ல மாட்டேன்.
Thank you ma'am.
புரிஞ்சுதா? முடிய ஒழுங்கா வெட்டு, உக்கார்.
நான் ரெண்டு நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், மேம் வராங்க எதை பற்றி பேசுவாங்க. ஏன்னா eighth ninth tenth eleventh twelfth பசங்களை மட்டும்தான் அசம்பிள் பண்ண சொல்லியிருக்காங்க. எதை பற்றிருந்தா இருக்கும் அப்படின்னு ஒரு டவுட்டோட தான் காலையில் நைன் ஓ கிளாக் ஷார்ப்பாக வந்தாச்சு. ஆனால் நீங்கள் பேசின ஸ்பீச் வந்து அவங்கள ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணியிருக்கு. அதுக்கு thank you. லா லாஸ்ட்டாக அங்கே என் பொண்ணு சங்கவி தான் வந்து எப்படி மேம் நான் வந்து என்ன நான் மோட்டிவேஷன் பண்ணிக்கிறதுன்னு கேட்டாங்க.
இருங்க, ஒரு ஒரு மீட்டிங்க்கு போயிருந்த போது இப்படி பேசினா கலவரமாக இருந்துச்சா என்னன்னு கேட்டேன்னா அப்போ அவங்க சொன்னாங்க ஸ்பீக்கர் லூஸ் அப்படின்னு சொல்லி. அதை தானே சொன்னாங்க அங்கேயும்.
ஆமாம், மூணு வயசுல இருந்து பதினாறு வயசு உள்ள பிள்ளைங்களுக்கு பேரண்ட்ஸ்கிட்டையும் சரி டீச்சர்ஸ்கிட்டையும் சரி ஒரு வெளி உலகத்துக்கிட்டையும் இருக்க பயத்தை எப்படி போக்கணும், இதுதான் இப்போ இருக்க பசங்களோட பிரச்சனையே. அதுதான் வீட்லேயும் ஓப்பன் அவுட் ஆக மாட்டேன்றாங்க, ஸ்கூலில் மிஸ்ஸுக்கிட்டேயும் ஒரு சரியான ரிலேஷன்ஷிப் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அக்கறையில் தான் சொல்கிறாங்க, ஆனால் இந்த பதிமூணு வயசு பிள்ளைங்களுக்கு கோபம் வருது. அந்த கோவத்தை
இதுக்கு ஒரே மருந்து சொல்லவா? நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்க கேள்வியை புரிஞ்சுக்கிட்டேன். ஒரே மருந்து, பணிவை சொல்லித்தாருங்க. அதாவது பணிவு என்பது ராஜகுணத்தின் முதல் தகுதி. இப்போ கொரோனாங்கிற வைரஸ் ரொம்ப சின்ன வைரஸ் தான். ஆனால் நம்ம எல்லாரும் இப்போ உள்ளே போய் ஒழிஞ்சிட்டோமா இல்லையா? அதுக்கு பணிஞ்சு போனோமா இல்லையா? அதை எதிர்கொண்டு நான் அப்படின்னு முன்னால் வரலையே யாரும். அந்த மாதிரி தீமைகளுக்கு விலகி நிற்க சொல்லணும். அதுக்கு முதல் தகுதி பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும். இது செய்யாதன்னா செய்யக்கூடாது. அந்த ஒபீடியன்சி நீங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே கோட்டை விட்டுட்டீங்க. எங்கே தெரியுமா? குழந்தை கீழே தவறி விழும்பொழுது எதை அடிச்சிங்க? தரையை அடிச்சிங்க. தரையை அடிச்சிங்களா? அது சரியாக வரல, அது சரியாக நடக்கலைங்கிறத அதுக்கு சொல்லி கொடுத்தீங்களா? கொடுக்கல. இல்லை. குழந்தைகளை எப்போ பார்த்தாலும் அதுங்களை வந்து பணிவு என்கின்ற எல்லையிலிருந்து வெளியில் அமிச்சிட்டே இருந்தீங்களா? அந்த குழந்தைகிட்ட நீங்கள் மழலையில் பேசிக்கிட்டே இருந்தீங்களா? எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, நான் சுடு தண்ணி கேட்குறேன், சூடா தண்ணி கொஞ்சம் கொடுங்க. உடனே சபரிமுத்து சார் அங்கே கீழே வச்சிருக்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அவர் நல்லா தானே சொல்லலாம் என்கிட்ட, அவருக்கு தொண்டை நல்லா தானே இருக்குது. குழந்தைகளுக்கு தானே பிரச்சனை. நாம் அந்த குழந்தைகளை சரியாக ஹேண்ட் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா மேடம்? குழந்தைகள்கிட்ட பிரச்சனையே இல்லை மேடம். குழந்தைகளை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரியாத இந்த சமூகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சிஸ்டம் மேலே தான் மேடம் நான் சொல்வேன். இந்த குழந்தைகளை இப்போ நான் சொன்னேனே, எல்லாம் கேட்டுட்டு அழுதுங்களே, இருக்குதுங்க நம்ம குழந்தைகள்ங்க. எங்க என் குழந்தைய நான் கொண்டு வரத்துக்கு நான் பாடுபட்டேன் தான். ஆனால் அதுக்கு நான் பாடுபடணும், அதுக்கு டைம் கொடுக்கணும். வெறும் ஆணைகள் அல்ல, ஆர்டர் அல்ல. அதுங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறது இல்லை, எழுந்துரு, உட்காரு, சாப்பிடு, போ, நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் இல்லை. அது நம்முடைய உடம்பனுடைய சத துண்டு இல்லையா? அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்குது, டைம் இருக்குது. அதுக்கு பணிவு சொல்லி கொடுங்க முதல்ல. எங்க நான் ஒரு ரொம்ப ரகசியத்தை சொல்கிற பிள்ளைகளா, எங்கள் அம்மா மேலே உட்காந்துருந்தா தான் நான் மேலே உட்காருவேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரு எழுபத்தொம்பது வயசு.
எங்கள் அம்மா முன்னால் நான் கால் நீட்ட மாட்டேன். நாற்பத்தஞ்சு வயசு கடந்துருச்சு எனக்கு. எங்கள் அம்மா என்னை திட்டினாங்கன்னா நான் எங்கள் அம்மாவை எதிர்த்து பேச மாட்டேன். இப்போ கூட எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கேமரா முன்னால் போகும்போது மட்டும் மேக்கப் போட்டு போகிற, உன்னை எப்போவுமே பார்த்துட்டு இருக்க ஒரு கேமரா, அது முன்னால் அழகாயிரு. யார்? கடவுளை சொல்கிறாங்க. இந்த வயசில் எனக்கு சொல்கிறாங்கன்னா எங்கள் அம்மா சரிம்மா thank you அம்மா தான் சொல்கிறேன். அதனால் எங்கள் அம்மா தன்னுடைய எண்பது பவுன் நகையை எனக்கு தான் கொடுத்தாங்க. புரியுதா? பணிவாக இருங்க. குழந்தைகள்கிட்ட சொல்கிறேன், பணிவாக இருக்கிறது அடிமைத்தனம் அல்ல. டீச்சர்ஸை எதிர்த்து பேசாதீங்க, அம்மாக்களை எதிர்த்து பேசாதீங்க. பொது பொது இடங்கள்ல அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுங்க. இந்த பணிவு குணம் வந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிற ப்ராப்ளம் தீந்துரும்னு நான் நினைக்கிறேன். நேரம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.
அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தைப் போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றிப் புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியைப் போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தைப் போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. முயூவ விளக்க உரை. ஒருவன் அறத்தை போற்றிக் கூறாதவனாய் அறமல்லாதவற்றைச் செய்தாலும் மற்றவரைப் பற்றி புறங்கூறாமல் இருக்கிறான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் அறத்தைச் சொல்லாமல் பாவமே செய்தாலும் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது.